Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான tea time snacks recipe, Karnataka special maddur vada தான். இது குறைஞ்ச பொருளே நம்மளால் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த maddur vada recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு, அதே கப்பு ஒரு கப்பு maida மாவு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்குனது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீரகம் அரை ஸ்பூனு, எள்ளு ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை 2 ஸ்பூனு, அதையும் வறுத்த வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் கூட நீங்கள் பல் பல்லாக நறுக்கி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, கொதிக்கிற எண்ணெய், அதை சேர்த்துக்கோங்க. பார்த்து கை சுட்டுடாமல் மட்டும் விரவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இது நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்து அதில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம தட்டை தட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி. அது ரொம்ப மெலிசாக தட்டுவோம், அதை காட்டிலும் கொஞ்சம் பார்த்து தட்டிட்டு vada மாதிரி திக்காக தட்டாதீங்க, ரொம்பவும் தின்னாவும் தட்டக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக தட்டிட்டு நடுவில் ஓட்டை போடுங்க. ஓட்டை போடுறதுங்கிறது எல்லா பகுதியிலையும் நல்லா கிறிஸ்பினஸாக வர்றதுக்காக தான் இப்படி ஓட்டை போடுறது. இந்த அளவுக்கு வந்த உடனே எண்ணெயை காய வச்சுட்டு அதில் போட்டு பொரித்து எடுத்துருங்க. நான் சின்ன கடாயாக வச்சுருக்கனால ஒன்று ஒன்றா தான் போட்டு பொரித்து எடுக்கிறேன். கொஞ்சம் அகலமான கடாயாக இருந்தால் ரெண்டு ரெண்டு கூட நீங்கள் போட்டு பொரித்து எடுக்கலாம். இது கொஞ்சம் வேகிறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, இல்லாட்டி பட்டுன்னு கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் பொறுமையாக விட்டு நல்லா வேகம் தண்டி நல்லா பொறுமையாக இருங்க. ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் ஆகும் ஒன்று ஒன்று வேகிறதுக்கு. அவசரப்பட்டு எடுத்துட்டிங்கன்னா உள்ளே வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இது நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்த உடனே இந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இதே போலயே எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இது ஈவினிங் டைம் டீ டைம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லா தட்டை மாதிரி இருக்கும். maddur vada இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.